சுவாமி, நான் பாண்டி நாடு போறான்னு ஆசையா போயிட்டு வரட்டுமா என்று விடைபெறுகிறார் திருநாவுக்கரசு சுவாமி. திருப்பூந்துருத்திலிருந்து அவர் திருமழபாடி போன்ற இடங்களுக்கு ஞானசம்பந்த பெருமான் பவனி போறார். அப்பர் பெருமான் அங்கிருந்து பாண்டி நாடு வரணும்னு ஆசை. என்ன ஆசை? குலச்சிறை நாயனாரை பார்க்கணும், மங்கையர்க்கரசியாரை பார்க்கணும், மகாராஜா சைவத்துக்கு மாறிட்டார் அவரை பார்க்கணும். இந்த ஆசையோட வர பாண்டி நாடு நேர பாண்டி நாடு வந்தார். மதுரை முதலிய இவர்களெல்லாம் கண்டார், மகிழ்ச்சி கொண்டார். எல்லா விஷயத்தையும் கேட்டார், சமணர்கள் செய்த அட்டுழியத்தெல்லாம் கேட்டார். மகிழ்ச்சி கொண்டு அங்கே பெருமான் சன்னிதியில போய் அற்புதமான மதுரை என்பதில் போய் முளைத்தானே எல்லாருக்கும் முன்னே தோன்றி முதிர் சடை முடிமேல் முகிழ்வெண் திங்கள் வளைத்தானே வல்ல அசுரர் புறங்கள் மூன்றும் வல்ல அசுரர் புறங்கள் மூன்றும் துளைத்தானே சுடுசரத்தால் தூமுத்த வெண்முறுவல் உமையோடு ஆடி திளைத்தானே தென்கூடல் திருஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றே நானே. வாயானே மனத்தானே மனத்துன்ற கருத்தானே கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெள்ளையற்றான் தன்னை சுரத்திங்கள் சடையானை தொடர்ந்து நின்றன் தாயானே தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கு என்றும் சேயானே தென்கூடல் திருஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேனானே. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. இவ்வாறு சுவாமிகள் அற்புதம் மதுரையை தரிசனம் பண்ணார்கள். அங்கே பாண்டிமாதேவியார், கூர்ணிமிருந்த தென்னவனார், பரவும் குலச்சிறையார் எல்லோரும் திருநாவுக்கரசு திருவடி வணங்குகிறார். எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறார். அங்கிருந்து பக்கத்துல அழகான திருப்பரங்குன்றம் முதலிய கஷேத்திரங்களாம் தரிசனம் பண்ணார். அதுக்கப்புறம் நேர ராமேஸ்வரம் போயிட்டார். ராமேஸ்வரத்திற்கு யார் தெரியுமா? தேவதோழும் தனி முதலை திரு ராமேஸ்வரத்து மேவிய சங்கரனை, திரு ராமேஸ்வரத்து மேவிய சங்கரனை எதிரின்று விருப்புறு மொழியார் பாவு திரு நேரிசைகள் முதலான தமிழ் பாடி நாவரசர் திருத்தொண்டு நலம் பெருக செய்து அமர்ந்தார். ராமேஸ்வரத்தை தரிசனம் மட்டுமல்ல, திருத்தொண்டு செய்தார். உழவார திருத்தொண்டு செய்தார். அப்புறம் திரு காணப்பேர் காளையார் கோயில், நெல்வேலி, திருநெல்வேலி, திருநெல்வேலிக்காக பதிவு நமக்கு கிடைக்கல. அவ்வளவு ஸ்தலங்களெல்லாம் தரிசனம் செய்தார்கள். இனி அங்கிருந்து சுவாமி செந்தமிழ்நாட்டிலே தரிசனம் பண்ண பிறகு அங்கிருந்து நேர திருப்பூம்புகலூர் வந்தாச்சு. திரு பூம்புகலூர்ல எண்ணற்ற பதியங்களை பாடுறாரு. வயசு 81 வயசு. சித்திர மாசம் சதய நட்சத்திரம் நெருங்குது. தமிழகத்திலே அவர் அவதாரம் செய்த நோக்கம் நிறைவேறப் போகுது. அதனால அங்கே இத்தனை பதிகம் பண்ணாருன்னு அழகா அட்டவணை கொடுக்கிறார் நம்ம சுவாமி. இந்த திருத்தாண்டகம், நீடுதனி திருத்தாண்டகம், வழுத்து திருத்தாண்டகம், திரு நேரிசை தனி நேரிசை, குறைந்த திரு நேரிசை, பாபநாச பதிகம், தசபுராண தடைவு, ஒவ்வொரு தலைப்புல எண்ணற்ற பதிகங்கள் பாடுறார். கடல் மழை திறந்த மாதிரி ஒரு நோட்டையும் பென்சிலையும் எடுத்து வச்சுட்டு எழுதி திருத்தம் நம்மளாம் அடிச்சு இது அப்படி போடணும் இப்படி போடணும். ஒரு கார்ல ஒரு விஷயம் எழுதுக்கு யாரும் அடிச்ச திருத்த நம்ம மழை பொழித மாதிரி பொழிந்தார். எல்லாரும் இந்த காட்சியை பார்க்கிறாரு புகழூர்ல. அவருக்கு மனமெல்லாம் சிவபெருமான் திருவடியில சேரன்னு ஆசை வந்துச்சு. இனி போதும் என்று அவ்வாறு நினைத்த உள்ளத்தோடு திருப்புகழூர் கோயிலை உழவாரப்பணி செய்கிறார். அந்த கோயிலை சுற்றி அகழி இருக்கு. ஒரு பகுதிதான் பானை, சும்மா பக்கம் அகழி. கிட்டத்தட்ட 40 அடி அகலம் இருக்கும் அகழி. தண்ணீர் கிட்டத்தட்ட 15 அடி 20 அடி ஆழம். இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. அந்த அகழி பக்கத்துல கோயிலுடைய பிரகாரம் பூரா உழவாரப்பணி செய்யும் போது என்ன வருதுன்னு பாருங்க. செம்பொன்னும் நவமணியும் முதல்ல இருக்கிற தங்கத்தை தான் சொல்லுது. நம்ம ஆசை இது அதான் அதான் அப்படியே முதல்ல சொல்லணும். நவரத்தனங்கள் நமக்கு வேண்டாம், தங்கம் தான் நமக்கு முதல்ல. அதை முதல்ல செம்பொன்னோ நவமணியோ சேர் விளங்க ஆங்கு அவை உம்பர்கிறார் திருமுன்னில் ஒரு பருக்கையுடன் ஒக்கையே எம்பெருமான் வாகீசர் வாகீசர் உழவாரத்தினில் ஏந்தி மம்பலர்வின் பூங்கமல வாணியில் புகையெறிந்தார். அந்த அகலில தூக்கி எறிந்தார் சாமி. ஒரு பருக்கை உடனோட ஓடும் செம்பனும் ஒக்கவே நோக்குவார். திருக்குறள் சொல்வார் சேக்காருமா, ஓடும் செம்பனும் ஒக்கவே நோக்குவார். கல்லையும் தங்கத்தையும் ஒரே மாதிரி நினைப்பார். ரோட்ல கிடக்கிற கல்லும் கையில இருக்கிற தங்கமும் அவர் ஒண்ணு தூக்கி எறிவார். எங்க ஓடும் செம்பனும் ஒக்கவே நோக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா சுவாமி என்ன செய்தார்? அவர் பெருமையை இன்னும் கொஞ்சம் நமக்கு தெரிவிக்கிறதுக்காக வானலோகத்தில் உள்ள அழகுமிக்க அரம்பையரெல்லாம் திருப்புகழ் நோக்கி போக அணைந்தார் சுவாமி. அவர்தான் திலோத்தமை, ஊர்வசி, அரம்பையர் எல்லாரும் அங்கிருந்து இருக்கிறாங்க.
சுவாமி உதாரணப்படை செய்து கொண்டிருக்கிறார். அவர் கண்களை படுமாறு நடனாடி கொண்டிருக்கிறார். நம்ம நினைச்சோம் உலாரப்படை விட்டு நல்லா டான்ஸ் நல்லா இருக்கேன் அப்படின்னு ஏற்கனவே பார்க்கிறார். ஏற்கனவே பார்க்காம அவர் உலாரப்படை செய்கிறார். சரி, இங்க நம்ம சரக்கு விற்கிறது நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. இவர் எல்லா அறமையரும் சுவாமி வணங்கினார்கள். போயிட்டாங்க, வந்த திசையை நோக்கிட்டார். யாராலும் செய்ய முடியும் இந்த செயலை? பெண்ணாசை யாராலும் திறக்க முடியுமா? அடியார் பெருமக்கள் செய்ய முடியும். பிரம்மா தான் படைத்த திலோத்தமை என்ற பெண் மீது ஆசை கொண்டு அவர் பின்னர் ஓர்ந்த செய்தி திருவண்ணாமலை சொன்னாங்க. எண்ணிலாண்டு எய்தும் வேதா படைத்தவள் எழில் வெள்ளம் நன்னும் நான்முகத்தால் கண்டான். அவன் படைச்ச அந்த திலோத்தமை மேல அவனே ஆசை கொண்டான். ஆனால் புண்ணிய 16 ஆண்டு பேர் பெறும் புகழி வேந்தர் 16 வயசு இளைஞர் திருஞான சுவாமி பூம்பாவை பிராட்டிய தன் மகளாக கண்டார். பரமேஸ்வரனுடைய அற்புதமான எழில் வெள்ளத்தாங்க பார்க்கிறார். புண்ணிய 16 ஆண்டு பேர் பெறும் புகழி வேந்தர் கண்கள் கருணை வெள்ளம் 1000 முகத்தால் கண்டார். இந்த பெண்களையெல்லாம் ஏறி பார்க்கிற திருநாவுக்கரசர். இரண்டாவது பெரிய உத்தமமான ஒரு அருள் செயல் பார்த்தார். சரி, நம்ம எல்லாம் இந்த மாதிரி பாழாப்படுத்துற இந்த மாய தொடக்கு இருவினைகள் இருக்கிறது, இதெல்லாம் தூரத்துல போங்க ஆணையிடுகிறார். இம்மாய பவத்தொடக்காம் இருவினைகள் தம்மை நோக்கி. என் வினை பெண்ண அதெல்லாம் அதுக்காங்க. வினைகளை பார்த்து புறப்படு, உம்மால் இங்கு என்ன குறையுடைய, உங்களால ஒரு துரும்பு அசைக்க முடியாது, ஜாக்கிரதை. என்னுடைய வினைகளே நீங்களா எனக்கு ஒரு துரும்பு என்னை அசைக்க முடியுமா? பணமா வர்றீங்க, பெண்களா வர்றீங்க, இதோ பூம்புகழ் மன்னன் இருக்கிறார், அவன் பக்கத்து நான் போறேன் என்று சவால் விட்டாரா பாக்கி சார். உம்மால் இங்க என்ன குறையுடைய, நீங்க என்ன ஒரு துரும்பு கூட அசைக்க முடியாது, ஜாக்கிரதை என்று ஒரு பதிகம் பாடுறார். அந்த பதிகம் பாடினார். திருப்ப தாண்டகம் பாடிட்டு, பரமேஸ்வரா போதும்ப்பா, இனி இந்த வாழ்க்கை போதும்பா, என்னை எடுத்துக்கொண்டு அப்படியே உருகிறார். உடனே சுவாமி என்ன பண்ணார்? அப்பொழுது அந்த உருகும் போது ஒரு பதிகம் கிடைச்சது. எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியே எண்ணி நல்லால் கண்ணினேன் மற்றோர் கடை கண்ணில்லேன் கடலடியே கைதொழுது காணினல்லால் உன்னுளே 9 வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணர மாட்டேன் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகழூர் மேவிய புண்ணியனே. ஹரம பார்வதி பதையே.
இந்த பதிகம் நிறைவாகுது. சுவாமி அப்படியே ஜோதிமயமாக பூம்புகலூர் பெருமான சன்னிதியில கலந்துட்டார். அதுதான் சித்திரை சதயம். சித்திரை சதயத்திலே திருநாவுக்கரசு சுவாமிகள் அந்த அற்புதமான சிங்க ஏறு போல இருக்கிற பூம்புகலூர் பெருமான் சன்னிதியில அவருடைய திருமணியில கலந்தார். சித்திரை சதயம் நமக்கெல்லாம் சைவ மக்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான நன்னாள். வடதிருமல்லவார் அன்பர்களுக்கு ஒரு பொன்னாள். அன்றுதான் மாசிலாமணீஸ்வருடைய திருமேனியில் இருக்கிற சந்தன களபம் எடுக்கப்பட்டு மீண்டும் மக்களெல்லாம் தரிசிக்க வேண்டும் சாத்தக்கூடிய நாள் சித்திரை சதயம். அந்த அற்புத நாள் இனி நேற்று நாள். மண்முதலா உலகேத்த மண்ணு திருத்தாண்டகத்தை மண்முதலா உலகேத்த மண்ணு திருத்தாண்டகத்தை புண்ணியா உன்னடிக்கே போடுகின்றேன் என புகன்றே. நன்னறிய சிவானந்த ஞான வடிவே ஆகி அண்ணலா சேவடிக்கீழ் ஆண்ட அரசு எய்தினாரே. மாணவர்கள் மலர் மாறி மண்ணிலேயே விண்ணுலகில் மேல் நிறைந்த ஐந்து பேரிய ஒளியும் விரிந்த முதல் யோனிகள் ஆகின எல்லாம் உள்நிறைந்த பெருமகிழ்ச்சி தான் நிறைந்த சித்திரையில் சதயமாம் திருநாளில். நம பார்வதி பதையே மகாதேவா. இப்படி 429 பாசுரங்களால நம்முடைய பெருமானுடைய அருள் வரலாற்றை கூறப்பட்ட குன்றத்தூர் முனிவர் பெருமான் சேக்கிழார் பெருமான் இந்த சரிதத்தை நிறைவு செய்யும்போது எப்படி சொல்றார் பாருங்க. அதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம். அடியேனின் ஆதரவால் அன்புனால் சொன்னேன், ஆசையினால் சொன்னேன். திருநாவுக்கரசர் சரிதத்தை ஏதோ எனக்கு தெரிஞ்சபடி சொன்னேன். ஏதாவது விட்டுருக்கலாம், நீங்க கவனிச்சுங்க அப்படி அவர் சொல்றாரு. அடியேனின் ஆதரவால் ஆண்ட அரசின் சரிதப்படியை யான் அறிந்தபடி பகர்ந்தேன். அரசின் சரிதத்தை ஏதோ எனக்கு தெரிஞ்சு சொன்னேன். எப்படி இருப்பாங்க, எவ்வளவு எளிமையா அடக்கத்துல சுவாமி சொல்றாங்க. எனக்கு காரணம் என் அன்பும் என் ஆசையும் திருநாவுக்கரசர் புகழ் பாடணும் எனக்கு ஆசை, அதனால சொன்னேன். எனக்கு ஒண்ணும் தெரியாது. அடியேனின் ஆதரவால் ஆண்ட அரசின் சரிதப்படியை யான் அறிந்தபடி பகர்ந்தேன். அப்பரமுனிவன் கடிமலர்வின் சேவடிகள் கை பொழுது.
அந்த பெருமான திருவடி வணங்கி அடுத்தபடியாக குலச்சிறையார் முடிவில் புகழ் திருத்தொண்டின் முயற்சியினை மொழிகின்றேன். நம பார்வதி வதையே மகாதேவா. குலச்சிறையாருடைய பெருமையை சொல்ல போந்தேன் என்று நம்முடைய சேக்கிழார் பெருமான் அருமையாக நிறைவு செய்கிறார் என்ற அளவோடு திருநாவுக்கரசு சுவாமியுடைய புராணம் பூர்த்தியாகிறது. இந்த அருமையான புராணத்திலே நாம் சிந்திக்க வேண்டிய விஷயங்களெல்லாம் யாழ்ப்பாணத்து நல்லூர் ஆறுமுகனார் அவர்கள் தன் சூசனம் என்ற பகுதியில உயர்ந்த இந்த உள்ளுரை பொருளெல்லாம் சுட்டி காட்டுகிறார். முதலாவதாக கற்பினிலை வழுவாது சிவனை வழிபடுக. ஒரு பெண்ணுக்கு கற்பு எப்படி உயிரோ அதே போல ஆன்மாக்களுக்கு சிவபெருமானே வணங்க வேண்டும்தான் கற்பு. அந்த கற்பிலிருந்து தவறக்கூடாது. கண்ட தெய்வத்தான் கொண்டுள்ளார். கற்பு நிலை வழுவாது சிவனை வழிபட்ட வாகீசர் பெற்ற பேரு நாமார்க்கும் குடியலோ என்று பாடி மன்னரை மீண்டும் சைவாக்கிய பெருந்தகையான அடுத்தார சிவனது திருவருள் இல் வழி உண்மை நிலை கூடாது. சிவபெருமான் திருவருள் இல்லைன்னு சொன்னா உண்மையான பாதைக்கு நம்ம போக முடியாது. என்ன நம்ம சிவபெருமான கும்பிடாம சின்ன தெய்வங்களை கும்பிடலாம் சிலர் பார்த்து பரிதாபப்படணும். அவன் நிலைமை தான். ப்ரீகேஜி எல்கேஜி இருக்கவனை பார்த்து இவன் இவன் படிக்கிறீங்க என்று நம்ம புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை. வருவான், ஒரு காலத்துல வருவான். ஏனென்றால் நம்ம நினைக்கிறோம். சமீபத்துல கோயம்புத்தூர் இருந்து என்னுடைய அருமை நண்பர் திருஞானசம்பந்தம் போன் பண்ணார். சார், ராஜ் டிவியில நானா நீயான போட்டான், அதுல பகுத்தறிவு கொள்கையை பத்தி ஈவரா கொள்கையை பத்தி பயங்கரமா பேசணும். எது செய்யல அதை மறுக்கு நம்ம ஆட்கள் சரியாவே பேசல சார், எனக்கு வருத்தமா இருக்கு. சொன்னார், நானா நீயான்னு போடுவான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை. அதுல ஈவேரா கொள்கையை பத்தி ஒருவன் பேசுறான். 10 பேர் அதுக்கு சப்போர்ட், 10 பேர் அதை எதிர்த்து பேசுறாங்க. இந்த எதிர்த்து பேசுறவனுக்கு நல்ல தகுதியான ஆளாக தேர்ந்தெடுக்க வேண்டாமா? அறவேக்காரர்கள் அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு அவன் சொன்ன உண்மையை நினைக்க முடியாது ஆயிடுச்சு. அந்த டிவி சொல்லிட்டான். அவர் வருத்தப்பட்டார். அவன் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் மட்டும் இருக்கியா சொல்லுதுக்காரு. அவனால மறக்கிறான். ஈவேராவுடைய பகுத்தறிவு கொள்கை தோத்து போச்சு. நம்ம நிரூபிக்க முடியும். ஏனென்றால் அந்த பகுத்தறிவு கொள்கை விளைந்த தளபதி இன்னைக்கு மஞ்சள் துண்டை போட்டுறாங்க. எங்க போச்சு பகுத்தறிவு? போயிடுச்ச. சிலைக்கு மாலை போடுறீங்களா? அது பகுத்தறிவாயா? சிலை என்பது வெறும் களிமண், அதுக்குமே மாலை போடுறது பகுத்தறிவா? நாங்க பிள்ளைகள் விக்கிரகத்தை கும்பிட்டா மூட நம்பிக்கை சொல்றேன். நீ சிலைக்கு மாலை போடலாமாயா?
வீரமணியுடைய மனைவி சுருளிமலை சாமிக்கு அவர் சிஷ்யன். வீரமணி வீட்டுல கணபதி ஹோமம் நடத்துற விஷயத்தை ஒரு குருக்கள் என்கிட்ட சொன்னார். போன வாரம் வீரமணி வீட்டை போய் கணபதி ஹோமம் பண்ணாங்க. பகுத்தறிவாளர் தளபதியான ஈவேராவுக்கு சிஷ்யன், கருப்பு சட்டை போட்டவன். அவன் வீட்டுல கணபதி நடந்த விஷயத்தை நடத்துற குருக்கள் என்ன சொன்னார், நான் மீட்டிங்ல சொல்லலாமான்னு கேட்டேன். தயவுசெய்து சொல்லாதீங்க, இனி பிடிச்சிருவாங்க. ஊர் உலகத்தை ஏமாற்றிக்கிற பகுதியை கொடுத்து இந்த ஒரு ராஜ் டிவி விளம்பரம் கொடுத்து பயிற்சியோட தெரியாத போட்டுட்டு ஏதோ அவங்க இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். அவன் கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம பதில் சொல்ல தயார். பெரியவர்களை சிந்திக்கணும். எல்லா விஷயத்தும் பகுத்தறிவாதி சைவ சமயத்தில் ஒரு அங்கம். ஏனென்றால் 6 வகைப்பட்ட சமயம், 4 புறப்புற சமயம், புறச்சமயம், அகப்புற சமயம், அகச்சமயம், 4 வகைப்பட்டது. அதுல புறப்புற சமயத்துல லோகாயதவாதம் என்ற பகுத்தறிவாதம் இருக்கு. எனவே ஒரு எம்ஏ படிக்கணும்னா அவங்க முதல் ஸ்டாண்டர்ட் படிச்சு தான் எம்ஏக்கு வர முடியும். First standard, second standard, first standard இருக்குது லோகாயதம். நமக்கு எதிரி இல்லை, அவனுக்கு அவ்வளவுதான் தெரியும், அதுக்கு மேல அவனால தெரியாது. உலகமே சொர்க்கங்கிறான். இந்த சொர்க்கத்தை அடையிறதுக்கு நீ கொலை பண்ணலாம் அவன். தர்மம்லாம் கிடையாது. அதர்மம் தர்மம் நரகம் பயந்தாத்தானே அந்த அதர்மம் பயப்படுமா? அந்த மதம் சைவ சமயத்துல ஆரம்ப கட்டத்தில் பேசப்படுகிறது. அதனால நமக்கு அவங்க எதிரி இல்லை. ஐயாவினால பேசுறாங்க. அதை சொல்றதுக்கு பதில் சொல்றதுக்கு அந்த இடத்துல டிவியில ஆள் இல்லை. மறுபடி மறுபடி பதில் சொன்னாங்க. அவர் பார்த்துட்டு உடனே எனக்கு போன் பண்ணி சொல்றாரு, என்ன சார் இப்படி ஆட்களை கொண்டு போட்டுருக்காங்க, உங்களை மாதிரி இது நமக்கு இது பங்கு, இவனை திருத்த நம்ம முடியும். கொடியிலும் பேழையும் கொண்டது விடாதுமா ஒரு பழமொழி உண்டு. பிசாசு பிடிச்சது விடாது. அந்த பிசாசு நம்ம திருத்த முடியுமா? நமக்கு எதுக்கு வம்பு? நமக்கு பக்குவமுடையவர்கள் பேசணும். இதெல்லாம் அவங்க சிந்தனைக்குரிய சொல்லிக்கொண்டு சுவாமிகள் எவ்வளவு எளிமையாக இந்த சரித்திரத்தை சொல்றாங்க. சிவபெருமான் திருவருள் இல்லைன்னு சொன்னா உண்மை நிலையை தெரியக்கூடிய பாக்கியம் கிடைக்காது. அதுதான் இவங்களுக்கு பதில். மூன்றாவது ஜீவன் முக்தி நிலை. ஜீவன் முக்தராக அப்பர் பெருமான் இருக்கிறார். சுற்றி வரக்கூடிய பொண்ணும் பொருளும் அவருக்கு கண்ணா தெரியுது. அருமையான பாபு நடத்திருந்த அப்பர் பெருமானுக்கு அரம்பையர்களுடைய நடனம் எல்லாம் கண்ணுக்கு தெரியும். ஜீவன் முக்தர் கிடையாது என்றெல்லாம் அவங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு திருநாவுக்கரசு சுவாமியுடைய திவ்யமான வரலாற்றில் நாம் மாதவ சிவஞான சுவாமிகள் அவர் எப்படி வழிபடுகிறார் என்று கண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம். அதற்கு முன்னதாக 11ஆம் திருமுறையில நம்பியாண்டார் நம்பிகள் திருநாவுக்கரசு சுவாமியுடைய திவ்ய வரலாற்றை 2 திருப்பாசுரங்களால் பாடுகிறார். அர்த்தம் இல்லை, கவலைப்படாதீங்க. நேராச்சு கவலைப்படாதீங்க. தெரியும், முகத்தெல்லாம் பார்த்தா தெரியுமா? நேராச்சு சவால் இருக்கா, அவர் பாடு கூட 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 கொடுத்துட்டே இருக்காரு, விட மாட்டாரு. 2 பாடல் அதை பார்க்கிறார். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. நற்றவன் நல்லூர் சிவன் திருப்பாதந்தன் சென்னி வைக்க பெற்றவன் திருநல்லூர் சிவந்தன் பார் சிவன் திருப்பாதந்தன் சென்னி வைக்க பெற்றவன் மற்றிய பிறப்பற வீரட்டரு பெய்களால் தான் உற்றவன் உற்றவிடம் அடையாரிடம் உள்ளமுதா துற்றவன் ஆமூரின் நாவுக்கரசன் தூமணியே. நாவுக்கரசு எனும் தூமணியே. மாணிக்கங்கிறார் நாவுக்கரசு. மாணிக்கம் யார்? நமக்கு கிடைச்ச மாணிக்கம். மணியினை மாமரை காட்டு மருந்தினை வன்மொழியால் திணியன நீர் கதவம் திறப்பித்தன. திருமலைக்காட்டு கதவு திறச்சு யாரு? அப்பர் சுவாமி தமிழ். நீர் கதவம் திறப்பித்தன தென்கடலில் பிணியன கல்மிதப்பித்தன சைவ பெருநெறிக்கே அணியன நாவுக்கரையர் பிராந்தன் அருந்தமிழே. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அடுத்தபடியாக உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகள் திருத்தொண்டர் புராண சாரத்திலே நம்முடைய திருநாவுக்கரசு சுவாமியுடைய வரலாற்றை மிக அருமையாக 2 திருப்பாடல் சொல்றார். இப்ப நம்ம கண்ட செய்தி கூட அதை வந்து இந்த வாரத்துக்கு முந்தின வாரம் வரலையே என்ன நடந்து கேட்கறது யாரும் கவலைப்பட வேண்டாம். எல்லா விஷயமும் வந்துருக்கு இந்த ரெண்டு பாடலையும் கூர்ந்து கவனித்தால் முழு சரிதமும் இந்த ரெண்டு பாடல உமாபதி சிவாச்சாரிய சுவாமி இருக்கார். போற்றி திருவாமூரில் வேளாண் தொன்மை பொறிவில் கொருக்கேர் அதிபர் புகழனார்வார் மாற்றரும் அன்பில் திலகவதியாம் மாது வந்து உதித்த பின்பு மறு நீக்கியாரும் தோற்றி அமன் சமயம் ஒரு துயர நீங்க துணைவர் அருள் தர வந்த சூளை நோயார் பாற்றரு நீர் இடரீதி பாடலி புத்திரத்தில் பாழி பொறித்து அரண் அதிகை பதியில் வந்தார். வந்து தமக்கையார் அருளால் நீரு சாத்தி வந்தமிழால் நோய் தீர்ந்து வாக்கின் மன்னாய் வெந்த பொடி விடம் வேடம் வேலை நீந்தி வெந்தபொடி நீந்தரை, விஷம் பாலடிசி, வேணாம் யானை, வேலை கடல், கடலுக்கு ஒரு பேர் வேலை. நாளைய ஒரே சொல்ற பார்த்தீங்களா? அமைப்பு எப்படி இருக்கு பாருங்க, தமிழ் எப்படி பாடுறாரு. வெந்த கொடி விடம் வேடம் வேலை நீந்தி வியன் சூழக் கொடி இடமும் விளங்க சாத்தி அந்தனில் அப்பூதி மகன் அறவும் மாற்றி அருள் காசு பெற்று மறை அடைப்பு நீக்கி புந்தி மகிழ்ந்து ஐயாற்றில் கைலை கண்டு பூம்புகலூர் அரண்பாதம் பொருந்தினாரே. அரகரமா பார்வதி பதையே அரகர மகாதேவா. ஏறத்தாழ 7-6 மணி நேரம் நடந்த அந்த சரித்திரத்தை பூரா 2 வார்த்தை அடிக்கிறார். பெரியவங்களுடைய திருவாக்கு பார்த்தீங்களா? எல்லாம் வந்துச்சு, எல்லாம் அவதாரத்துல அவதாரம் எல்லாம் வந்துச்சு பாருங்க.
பிறந்த நாட்டுல இருந்து கடைசி வரைக்கும் அவதாரம்.
உமாவை குற்றம் உமாவசியம் வச்சு இன்னும் பிரசங்க முடியலையா? நீ என்ன பேச போறீங்க? ஒரு பாடல் மாதவ சிவஞான சுவாமிகள் இந்த மண்டபத்திலே அருமையாக காட்சி கொடுக்கிறாரே. இங்க திருமலை வாயில மண்டபத்தில் எங்க வாங்கி படுதிருமல்லவாயில சென்ற மாதம் திறந்த அந்த அருமையான மாதவ சிவஞான சுவாமியுடைய திருமே அழகை பார்த்து அவர் திருநாவுக்கரசு சுவாமி பாடுற ஒரு பாட்டை பார்த்து நிறைவு செய்ய வேண்டாமா? அருமையாக பாடுறார். இடையரா பேரன்பும் அறிவாரும் இணை விழியும், இடையரா பேரன்பும் அறிவாரும் இணை விழியும், உழவாரத்தின் படையரா திருக்கரமும் சிவபெருமான் திருவடிக்கு பதித்த நெஞ்சும் நடையரா பெருந்துறவும் வாகீச பெருந்தகைதன் ஞான பாடல் தொடையரா செவ்வாயும் சிவவேட பொலிபடவும் துதித்து வாழ்வாம். அரகர நம பார்வதி பதையே மகாதேவா. இப்படி ஒரு அழகான படம் போட்டுக்கார் வாக சங்கம் சாமி திருநாவுக்கரசு சுவாமிகள். இது விளங்கிய மாட்டேன் வேண்டாதீங்க. அப்படி ஒரு அருமையான திருப்பாடல் மூலமாக அடையாளம் காட்டுகிற மாதவ சிவஞான சுவாமி மலரடியை வணங்கி அவர் வணங்கின வள்ளலாராகிய திருநாவுக்கரசு சுவாமி திருப்படியை நாம் வணங்கி இந்த அற்புதமான சந்நிதியிலே நாம் இவ்வளவு நேரம் பேசவும் கேட்கவும் சிந்திக்கவும் மகிழவும் வைத்தாரே அது மாசிலாமணீஸ்வரர் அன்னை கொடியினாய் அவர் திருவடிகளை நாம் வணங்கி இங்கே திரளாக கூடியிருக்கிற உங்களையெல்லாம் அடியேன் வணங்கி இந்த அற்புதமான சிந்தனை நிகழ்வதற்கு உறுதுணையாக இருந்த என் அருமை தம்பி சுப்பிரமணியம் குடும்பத்தார் என்ன நன்றி பெருக்கை காணிக்கையாக வழங்கி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது இதுவரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்த இந்த நிகழ்ச்சி அகில உலக சைவ ஒளிபரப்பு நிலையம் தொலைக்காட்சி நிலையம் சங்கரன் கோயில் கிளையிலிருந்து இப்பொழுது நிலையில் திரும்புகிறோம். உங்களை வாழ்த்தி நம பார்வதி பதையே மகாதேவா. துயதோர் மலைகளாலும் துதித்திடற்கு அரிய செவ்வேல் செய்ய வேரடிகள் வாழ்க, சேவலும் மயிலும் வாழ்க, வெய்யசூர் மார்புகின்ற வேற்படை வாழ்க, நான் பொய்ய சீரடியார் வாழ்க, வாழ்க இப்புவனம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். ஹரஹர பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. சிச்சவேசா சுப்பிரமணியம். ஸ்ரீ கார்த்திகே நாம சங்கீர்த்தனம் சுப்பிரமணியம். ஸ்ரீ வல்லிகாந்த ஸ்மரணம் சுப்பிரமணியம். ஹரஹர பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. அப்படின்ட்டாங்களே.
அவன் அழுதாங்க, அவன் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருக்கான்.
அங்க போமா?
ஃபர்ஸ்ட்.
யாரு?
சிந்தாமணி, சிந்தாமணி.
வீட்டுல இருக்க தெரியுமா?